உலகம் முழுவதும் இயங்கும் இயக்கம் என்றால் அது RSS ஆகும். எந்தவித பிரதிபலனும் இன்றி தேசத்திற்காக முழு அர்ப்பணிப்புடன் இயங்கி வரும் ஒரு இயக்கம். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக தேசத்திற்காக இயங்கி வரும் ஒரே அமைப்பு. வேறு எந்த ஒரு இயக்கமும் நூறு ஆண்டுகளை கடந்தது கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரையில் RSS குறித்து தவறான தகவல்களை திராவிட அரசியல் கட்சியினர் பரப்பி வருகிறார்கள். இந்தியாவில் எங்கு பேரிடர் நடந்தாலும் முதல் ஆளாக உதவிக்கு வருபவர்கள்தான் இந்த RSS அமைப்பு. மேலும் இவர்கள் செய்யும் உதவிகளையெல்லாம் மதமென பிரிந்தது போதும் என பாட்டு போட்டு விளம்பரப்படுத்த தெரியாதவர்கள். இந்த நிலையில் நூற்றாண்டை நிறைவு செய்யும் RSS ஐ சிறப்பிப்பது தொடர்பாக ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் அகில இந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கேரளாவின் பாலக்காட்டில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் இரண்டு வரை மூன்று நாட்கள் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் RSS கிளைகளான ராஷ்டிர சேவிக சமிதி, வனவாசி கல்யாண் ஆசிரமம், விஸ்வ இந்து பரிஷத், அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய விவசாய சங்கம், வித்ய பாரதி, பாரதிய மஜ்தூர் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு அமைப்பின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் சமூக மாற்றத்திற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் குறித்தும், நம் நாட்டில் உள்ள மாற்றங்கள், தற்போதைய சூழ்நிலையில் தேசிய நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்கள், சமீபத்திய முக்கிய நிகழ்வுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தேசத்தின் நலன் கருதி பல்வேறு விஷயங்களில் பரஸ்பர ஒத்துழைப்பையும் ஒருங்கிணைப்பையும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் பேசப்பட்டது. தமிழகம் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நடைபெறும் மதமாற்றங்கள் குறித்தும் அதற்கு யார் உதவுகிறார்கள் என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து RSS செய்தி தொடர்பாளர் சுனில் கூறுகையில், தமிழகத்தில் மிஷனரிகளால் நடக்கும் மதமாற்றங்கள் குறித்து சங் பரிவார அமைப்புகள் தெரிவித்தன. இதை RSS தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. இதுகுறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் RSS அரசியல் அமைப்புதான் மத்தியில் ஆளும் பாஜக அரசு. ஏற்கனவே வெளிநாடுகளிலிருந்து மதமாற்றத்திற்கு வரும் நிதியை எழுபது சதவீதம் தடுத்துள்ளது பாஜக அரசு. அப்படியிருந்தும் தமிழகத்தில் எவ்வாறு அதிக அளவில் மதமாற்றம் நடைபெறுகிறது என விசாரணை மேற்கொள்ள மத்திய அரசிடம் RSS வலியுறுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசியல்வாதிகள் மற்றும் தொழிலதிபர்கள் உள்ளிட்ட யாரெல்லாம் மதமாற்றத்தை ஊக்குவிக்குகிறார்கள் என்ற லிஸ்டையும் தயாரித்திருக்கிறது RSS. இந்த லிஸ்டானது உள்துறை அமைச்சர் amitshah விடம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது சிவில் சட்டம் விரைவில் கொண்டுவரவும் பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளது RSS. இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மிஷனரிகளுக்கு உதவும் அரசியல்வாதிகளின் கணக்கு வழக்குகளை அமலாக்கத்துறை ஏற்கனவே கண்காணித்து வருகிறது.
மேலும் அவர்களின் பினாமி பெயர்களில் இயங்கி வரும் சில கம்பெனிகளையும் கண்காணித்து வருகிறது. தமிழகத்தில் நடைபெறும் மதமாற்றம் குறித்து RSS வெளிப்படையாக பேசியது சில அரசியல் தலைவர்களின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. RSS மத்திய அரசை அழுத்தம் கொடுத்தால் கண்டிப்பாக ரெய்டு நடக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் நடைபெறும் மதமாற்றத்திற்கு உதவும் அனைத்து அரசியல்வாதிகளும் தற்போது என்ன செய்வது என்று புலம்பி வருகிறார்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.